வணக்கம். வேலூரில் முக்கிய நபரின் வீட்டிற்கு திடீரென விசிட் அடித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி வேலூர் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும் எதற்காக சென்றார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தொடர்ந்து
தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்றுள்ளார்.
அந்த அதாவது
அதாவது இன்று காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து சாய்நகர் சீரடி எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் காட்பாடிக்கு புறப்பட்டுச் சென்ற ஸ்டாலின் அவர்கள் இருந்து சாலை மார்க்கமாக வேலூர் சென்றார்.
அங்கிருந்து
முன்னதாக ரயில் நிலையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
பின்னர்
பின்னர் இன்று மதியம் ஒரு மணி அளவில் வேலூர் மாவட்டத்தில் நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு தரம் உயர்த்தப்பட்டுள்ள பென்ட்லேண்ட் அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்.
அதனை
தொடர்ந்து வேலூர் விருந்தினமலைக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கு மதிய உணவு அருந்திவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தார்.
முன்னதாக
முன்னதாக காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து வேலூர் மாவட்டத்திற்கு சாலை மார்க்கமாக வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் முக்கிய பிரமுகர் ஒருவர் வீட்டிற்கு வண்டியை விட்டார்.
நேராக அதாவது
திமுக தணிக்கைக்குழு உறுப்பினர் திரு முகமது சஹி அவர்களது சகோதரரும் வேலூர் முன்னாள் மேயருமான திரு முகமது சாதிக் அவர்கள் அண்மையில் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்தார்.
அதன்
அப்படி இன்றைய தினம் வேலூர் வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல் வேலையாக முகமது சாதிக் அவர்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
முதலமைச்சர்
மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலால் முகமது சாதிக் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நெகிழ்ந்து போயினர்.
அதாவது
அதாவது இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வேலூர் மற்றும் திருப்பத்தூர் பயணங்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாட்களும் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார்.
இரண்டு நாட்களும் அந்த வகையில்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரயில் மூலம் வேலூர் வந்ததிலிருந்து தொடர்ந்து இரண்டு நாட்களும் பிஸியாக இருக்கிறார்.
இருப்பினும்
இருப்பினும் இந்த பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியில் கட்சியினர் வீட்டிற்கு திடீர் விசிட் அடித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த இந்த செயல் அனைவரையும் நிகழ்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.
இதற்கிடையே
இன்று மாலையே வேலூரிலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சாலை மார்க்கமாக திருப்பத்தூர் சென்றார்.
அதன்படி
இன்று இரவு திருப்பத்தூர் அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கி ஓய்வெடுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருப்பத்தூரில் நடைபெறும் பல்வேறு நலத்திட்ட நிகழ்ச்சிகள் மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார்.
நாளை எவ்வளவு
பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கொடுத்து செயல்பட்டு வரக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.